வணக்கம், நான் RJ மஞ்சு. கடல் பொதுவா எல்லாருக்குமே ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு விஷயம் இல்லையா? ஆனா கடல் எவ்வளவு ஆழமா இருக்கும் அப்படின்ற மாதிரி என்னைக்காவது நம்ம யோசிச்சிருக்கோமா? சில பேர் யோசிச்சிருக்கலாம், சில பேர் யோசிக்காம இருக்கலாம். யோசிக்காம இருக்கிறவங்களுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. கடல் அப்படின்றது பாத்தீங்கன்னா பொதுவா எல்லா கடலையுமே சேர்த்து பார்த்தோம் அப்படின்னா 3700 மீட்டர், அதாவது கிட்டத்தட்ட 3.7 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் கடலுடைய ஒரு ஆழம் இருக்குன்னு சொல்றாங்க. அதாவது மிகப்பெரிய ஆழம் கொண்ட ஒரு கடல் என்ன அப்படின்னு கேட்டுட்டீங்கன்னா, ரொம்ப வந்து பெரிய ஒரு ஆழமா இருக்கக்கூடியது ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா மெரியானா பள்ளத்தாக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அதாவது ரொம்ப ஆழமான ஒரு கடல் பகுதி அப்படின்னு. அதாவது ஒரு எக்ஸாம்பிளுக்கு என்ன சொல்லலாம்னா, ஒரு எவரெஸ்ட் மலை இருக்கு இல்லையா, அந்த மலையை அப்படியே நீங்க தலைகீழா கவிழ்த்தி போட்டா கூட அதனுடைய தலைப்பகுதி அப்படின்றது தெரியவே தெரியாதாம். அவ்வளோ ஒரு ஆழம் அப்படின்ற மாதிரி கண்டுபிடிச்சிருந்திருக்காங்க. சரி, ஓகே, கடலே வந்து இவ்வளவு ஆழமா இருக்கு அப்படின்னா கடல்ல வாழக்கூடிய அந்த உயிரினங்கள் அப்படின்ற மாதிரி யோசிச்சோம்னா நமக்கு தெரிஞ்சதெல்லாம் நண்டு, எறா, சொரா, திமிங்கலம் இதெல்லாம் தான் தெரியும் இல்லையா? ஆனா இப்ப வரைக்கும் விஞ்ஞானிகள் என்ன பண்ணிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, அவங்க கண்டுபிடிச்சு சொன்ன ஒரு விஷயம் 2,30,000 வகையான உயிரினங்கள் கடலுக்குள்ள வாழ்ந்துகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. 2,30,000 உயிரினங்கள் வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கான். இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா? இப்ப வரைக்கும் 90% வந்து கண்டுபிடிக்கல, ரொம்ப ரொம்ப கம்மியா தான் நாங்க கண்டுபிடிச்சிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அந்த 90% கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடலுக்குள்ள ஆராயலாம் அப்படின்னு போனோம்னா ரொம்ப அதிகமான மிகுந்த இருள் இருக்கு. அது மட்டும் இல்லாம அதிகமான அழுத்தம், சில தொழில்நுட்ப சிக்கல்கள் காரணமா எங்களால கண்டுபிடிக்க முடியல அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. கண்டுபிடிச்சதே 2,30,000 உயிரினங்கள் இருக்கு அப்படின்னா கண்டுபிடிக்காதது இன்னும் 90 to 95% வரைக்கும் இருக்குங்களா? கண்டுபிடிச்சாங்கன்னா இன்னும் எவ்வளவு விஷயங்கள் எல்லாம் நமக்கு தெரிய வரும்ல அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.